இப்போ ஸ்பீக்கில் பயங்கரம் பீக்கில் போயிட்டு இருக்கிற நியூஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கிற மாதிரி, அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று போயிட்டுருக்குது. அந்த நியூஸ் உண்மை தான். அது மட்டும் இல்லாமல் அதுதான் இருக்கலே ஒரு ஹைலைட்டாக போயிட்டுருக்குது. அவர் எப்படியாவது குணமடைஞ்சிடணும், பூர்ண குணமடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தோட சார்புலையும் எல்லாம் ப்ரே பண்ணிகிட்ருக்காங்க. பத்தாவதுக்கு அவரோட ஃபேன்ஸ் தான் மிகப்பெரிய அளவில் ப்ரே பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி இவர் பூரண குணமடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ் தளத்தில் இந்த மாதிரி பதிவிட்டிருக்கிறாரு. இதை பற்றி தான் இப்போ வந்து ஒரு பெரிய ரூமராக போயிட்டுருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒன்றும் தெரியாத அந்த ரஜினி ஃபேன்ஸ், தற்கூரி ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து சும்மா சொல்கிறாரு, அதாவது தளபதி அப்படிங்கிறக்கோசரம் என்ன வேணாலும் வாய்க்கு வந்து பேசுகிறாரு. ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அரசியலுக்கு வராரு, அதனால் பார்த்தீங்கன்னா இப்படி அன்பாக அரவணைச்சு இப்படி பேசிகிட்டு இருக்கிறாரு. அண்ட் எல்லாத்தையும் அரவணைச்சிக்கணும், யாருக்கிட்டையும் வம்பு வச்சுக்கூடாது அப்படிங்கிறக்கோசரமே, எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஓட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறக்கோசரமே தேவை இல்லாமல் வதந்திகளை பரப்பிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அவர் அதுக்கோசரம் பண்ணுறவர் கிடையாது. அவர் நம்மளை பற்றி என்ன சொல்கிறது, அவரை பற்றி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரோட மிகப்பெரிய ஃபேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவருக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் தராரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியும். ஏன்னா இப்போ அவரு கூட காக்காகலன்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிச்சு விட்டது. பட் இருந்தாலும் நம்மால் என்ன சொல்லிக்கிறாப்புல தளபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி என்ன சொல்கிறது, அதாவது சூப்பர் ஸ்டார்னால் அது ஒருத்தர் தான், உலகநாயகனா அது ஒருத்தர் தான், தலைனா ஒருத்தர் தான், தளபதினா அது ஒருத்தர் தான் அப்படிங்கிற மாதிரியும், சூப்பர் ஸ்டார் அவர் சூப்பர் ஸ்டாராகவே இருக்கட்டும்பா, நம்ம எதுவுமே சொல்ல தேவையில்லாமல் இந்த ரஜினி தற்கூரி ஃபேன்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வதந்திகளையும் ரூமரையும் பரப்பிட்டு அவங்களுக்குள்ளே இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்பவும் போல தான் இருக்கிறாங்க. ஆனால் மற்ற ஆளுக்கு தான் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் நான் வேறு நீ வேறு அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ ஜாதி பிரச்சனையை தாண்டி இது என்னமோ பெரிய பிரச்சனை மாதிரியும் ரஜினி ஃபேன்ஸ் முட்டாள்தனமாக பண்ணிகிட்ருக்குறாங்க. அண்ட் முட்டாள்தனமாக தாண்டி விட ஒரு பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இதாக கேட்குற அவங்களுக்கே தெரியும். ஸோ இதனால் வந்து அவங்களுக்கு என்ன லாபம்? அவர் அவர் வேலையை பார்க்க போகிறாரு, இவர் இவர் வேலையை பார்க்க போகிறாரு. இவருக்கே வந்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு, குணமடைஞ்சு வந்ததுக்கப்புறம் வேட்டையன் படம் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் வேட்டையன் படத்துக்கு உண்டான வேலையை பார்ப்பார், அடுத்தது கூலிக்கு உண்டான வேலையை பார்ப்பார், இப்படி பார்த்துட்டு போயிட்டே இருப்பார். அண்ட் இதெல்லாம் பெருசாக காதுல வாங்கிக்க மாட்டார். நம்மளுக்கே தெரியும், ப்ரெஸ் மீடியாவில் எத்தனையோ பேர் இவர்கிட்ட இன்டர்வியூ எடுத்துமே அதிகமாக எதுவுமே பேசிக்க மாட்டார். சூப்பர் ஸ்டார் ஆகட்டும், நம்ம தளபதி ஆகட்டும். அண்ட் தளபதி முழுக்க முழுக்க அரசியல் இறங்குறாரு, அது ஒன்றா நல்லாவே தெரியும். சிக்ஸ்டி நைனோட லாஸ்ட் படம் அப்படிங்கிறது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. இந்த தற்கொலை ஃபேன்ஸுக்கெல்லாம் சும்மா தேவையில்லாமல் வதந்தி இவ்வளோ பரப்பிட்டு இருப்பாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் தளபதி சிக்ஸ்டி நைன் படம் வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட வர வதந்திகளை பரப்புவாங்க. இந்த மாதிரி இப்படி பேசுகிறாரு, இவரை வச்சு பேசுகிறாரு, அவரை வச்சு பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலேயே அவங்க எந்த அளவுக்கு உண்மையிலே ரெண்டு பேரும் நண்பர்கள், அப்பா அம்மா, அதாவது எப்படி சொல்கிறது, சாரி அப்பா பையன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. அண்ட் இதில் என்ன தப்பு அவர் சொன்னது? அதாவது அப்பாவோட சட்டை எடுத்து ஒரு பையன் போடனா அந்த ஆசை வரத்தானே செய்யும். அப்பாவோட நாற்காலி மேலே உட்காரணும்னு ஆசை தானே. அப்பா பையன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறேன் தவிர காக்கா கழுகு அப்படிங்கிற மாதிரி சூப்பர் ஸ்டார் மாதிரிலாம் பேச கிடையாது. அண்ட் இது ஒரு சூப்பர் ஸ்டாரோட தற்கூரி ஃபேன்ஸுக்கு ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோள் இதுதான். அண்ட் லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று என்னென்னா, வீண் வதந்திகளை தேவையில்லாமல் பரப்ப வேண்டாம், அது ஒன்று தான். தேவையில்லாத தற்கூரித்தனமாக பேசிகிட்டு இருக்க வேண்டாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பதான் எனி அப்டேட் நம்ம சேனல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்.